திருச்சிற்றம்பலம். சிவாய நம. சங்ககாலத்தில் சைவ சமயம். சிந்துவெளி நாகரிகம் உலகிற்குத் தெரிந்தது முதல் சைவ சமயத்தின் பழமையும் கால எல்லை கடந்து நிற்கின்றது. அங்கு அகழ்ந்து எடுக்கப்பட்ட பண்டை பொருள்களில் சிவலிங்கங்கள் குறிப்பிடத்தக்கன. சிறியவும் பெரியவுமான சிவலிங்கங்களைக் கண்டு மேனாட்டு ஆராய்ச்சியாளர்கள் வியப்புற்று சைவ சமயம் கணித்து அறிய முடியாத பழமை உடையது என்று கூறியிருக்கின்றார்கள். இந்த சிவலிங்கங்களை பயன்படுத்திய சிந்து சமவெளி மக்கள் திராவிடரே என்பது ஆராய்ச்சியாளர்களினுடைய முடிவாக இருக்கின்றது. இந்தியாவில் ஆரியர் வருகைக்கு முன்பு இருந்தவர் முண்டர், கோளர் என்ற பண்டை இனத்தவரும் திராவிடருமே ஆவார்கள் என்பது ஆராய்ச்சியாளர்களுடைய துணிபு. இந்த இரு இனத்தவருள் சிவலிங்க வழிபாடு எவருக்கு முதலில் உரியதாக இருந்த போதிலும் சிந்துவெளி நாகரிக காலத்தில் திராவிட மக்களுக்கும் உரியதாக இருந்தது என்று கூறுதல் தவறு ஆகாது. இந்த லிங்க வணக்கம் பல நாடுகளில் பரவி இருந்தது என்பதனை புதைபொருள் ஆராய்ச்சியாளர் பல சான்றுகளுடன் விளக்கி எழுதியிருக்கின்றார்கள். அவ்விவரங்களை அறிய சைவ சமயம் மிக்க பழமை உடையது என்னும் உண்மை தெரிகின்றது. தொல்காப்பியத்தில் பழைய இலக்கண நூலாகிய தொல்காப்பியத்தில் குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல் என்னும் நிலப்பிரிவுகள் கூறப்பட்டிருக்கின்றது. குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த இடமுமாகும். பயனுள்ள விளைச்சலற்ற இடம் பாலை எனப்படும். காடும் காடு சூழ்ந்த இடமும் முல்லையாகும். வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம் எனப்படும். நெய்தல் என்பது கடலும் கடல் சார்ந்த இடமுமாகும். ஒவ்வொரு நில மக்களும் ஒரு தெய்வத்தை வணங்கி வந்தனர் என்று தொல்காப்பியம் கூறுகின்றது. குறிஞ்சி நில தெய்வமாக முருகன் வழிபடப்பட்டான். பாலை நில தெய்வ தெய்வமாக கொற்றவை வழிபடப்பட்டாள். கண்ணன் முல்லை நில மக்களால் வழிபடப்பட்டான். மழைக்கு அதிதேவதையான இந்திரன் மருத நில மக்கள் வணக்கத்துக்கு உரியவனானான். கடல் அரசனான வருணன் நெய்தல் நில மக்களால் வழிபடப்பட்டான். இவ்வாறு ஒவ்வொரு நிலத்திற்கும் அமைந்த தெய்வத்தை தவிர கடவுள் என்ற ஒரு பொருள் வழிபடப்பட்டு வந்ததாகவும் தொல்காப்பியம் கூறுகின்றது. ஆனால் பொருள் அப்பொருள் சிவன் என்ற பெயரை உடையதாக இருந்தது என்பதற்கு தொல்காப்பியத்தில் சான்று இல்லை.
எட்டுத்தொகை நூல்கள் எனப்படும் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், அகநானூறு, புறநானூறு, கலித்தொகை என்பவற்றிலும் திருமுருகாற்றுப்படை முதலிய பத்துப் பாடல்களிலும் சிவனைப் பற்றிய குறிப்புகள் மிகப் பலவாகக் காண்கின்றன. ஆயினும் அவற்றுள் சிவன் என்னும் பெயர் காணப்படவில்லை. அக்கடவுள் தாழ்சடை பொலிந்த அருந்தவத்தோன், முக்கட் செல்வன், கறைமிடற்று அண்ணல், நீல மணிமிடற்று அண்ணல், முதுமுதல்வன், நீலமேனி வாலிழை பாகத்து ஒருவன், மழை தழை வைத்தவன், புங்கமூர்பவன், முக்கண்ணான், ஆலமர்ச் செல்வன் முதலிய பல பெயர்களால் குறிக்கப்படுகின்றான். அவன் சடையிலும் மார்பிலும் கொன்றை மாலை அணிந்தவன், முடிமேல் பிறைச் சந்திரனைச் சூடியவன், முடிமீது மேகத்தையும் கங்கையையும் தாங்கியவன், வேதத்தை வாயில் உடையவன், அதனை அந்தணர்க்குச் சொன்னவன், எட்டுக் கைகளை உடையவன், புலித்தோல் ஆடையன், உமாதேவியைப் பாதியாகக் கொண்டவன், அரிய தவம் செய்பவன், உயிர்களுக்குப் பாதுகாவலன், முப்புரங்களை எரித்தவன், எரித்த அந்தச் சாம்பலைப் பூசிக்கொள்பவன். அவன் பல வடிவங்களைக் காட்டியும் ஒடுக்கியும் எல்லாவற்றையும் அழித்து நின்று ஆடுபவன். ஊழி இறுதியில் அவன் ஆடும் கூத்து கொடு கொட்டி எனப்படுகின்றது. அவன் முப்புரங்களை அழித்து ஆடும் கூத்து பாண்டரங்கம் எனப்படுகின்றது. அவன் புலியைக் கொன்று அதன் தோலை உடுத்து கொன்றை மாலை தோளில் அசைய பிரமன் தலை ஒன்றை ஏந்தி ஆடும் கூத்து காபாலம் என்று சொல்லப்படுகின்றது. அவன் உமை அம்மையுடன் இமயமலை மீது அமர்ந்திருக்கின்றான். இவை போன்ற குறிப்புகள் இந்த எட்டுத்தொகை நூல்களில் காணப்படுகின்றன. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து சிந்திப்போம்.